நீங்கள் எத்தனையோ மெத்தடில் nandu gravy செஞ்சு பார்த்துருப்பீங்க. நான் செய்கிற போல் மசாலாவோட நண்டை ஊற வச்சு நீங்கள் கிரேவி செஞ்சீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு வந்தால் கூட இது போல் நீங்கள் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக பாராட்டுவாங்க. வாங்க கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் Subashree, welcome to Suba Cookery. முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு அரை மூடி தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. ஒன்றரை டீஸ்பூன் மிளகு. nandu gravy அப்படின்னாலே மிளகு காரம் தான் அதிகமாக இருக்கணும். அதனால நான் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை ஃபைன் பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு nandu வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம ஒரு கடாயில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டு, அதை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலா nandu ஃபுல்லாக படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா ஊறட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ கிரேவி செய்கிறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு ரெண்டு வெங்காயத்தை இது போல் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ரெண்டு தக்காளி பழம், ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு கட்டி பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். வாங்க கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒரு பேனில் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் nandu gravy நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கால் டீஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதை வதக்குறப்பயே அவ்வளோ ஸ்மெல்லாக இருக்கும். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக சேர்த்துக்கோங்க, ஏன்னா ஆல்ரெடி நம்ம nandu மசாலாவில் ஊற வச்சோம் இல்லையா, அது கூட நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துருக்கோம். அதனால கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக காரம் வேணாம் அப்படின்னா நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், மஞ்சள் தூளோட நிறுத்திக்கோங்க. இது கூட ஒரு ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை. கருவேப்பிலை சேர்க்குறப்போ நல்ல மணமாக இருக்கும். இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்ல எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா மசாலாவை வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து மசாலா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா நண்டை, nandu அப்படியே சேர்த்துக்கலாம்.
சேர்த்து மசாலா நல்லா படுற மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம மிக்சி சாரை கழுவி வச்சுருக்க அந்த தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன். நண்டு வேகிற அளவுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு இந்த ஓரத்தில் உள்ள மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இடையில இடையில மூடியை ஓப்பன் பண்ணி கிளறி விட்டுக்கோங்க. இப்போது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு கொதிச்சு வந்திருக்குன்னு. நண்டோட கலர்லாம் சேஞ்ச் ஆகி நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு தடவை இந்த நண்டை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிரேவியோட டெக்ஸ்சரையும் பாருங்கள், சூப்பராக இருக்கு இல்லையா? அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் இருக்கும். இப்போ நம்ம கடைசியாக நறுக்கி வச்சிருக்க கொத்தமல்லியை இது கூட சேர்த்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், காரசாரமான nandu gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நெஞ்சு சளி உள்ளவங்க, கோல்டாக இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இது மாதிரி nandu gravy வச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Suba Cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.